அன்பு நேயர்களே வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த பகுதியை பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான பதிவு புதிய சிலபஸில் கொடுத்துருக்காங்க. முகமது ரஃபி என்ற இயற்பெயரை கொண்டவர் நாகூர் ரூமி. அவர் எழுதிய மேகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலான ஒரு கவிதை பாருங்கள். நாகூர் ரூமி என்பவர் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி என்ற இதழில் எழுதத் தொடங்கியவர். கணையாழி அப்படிங்கிற இதழில் எழுதத் தொடங்கியவர். இது ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. கணையாழி அப்படிங்கிற இதழில் எழுத தொடங்கியவர் யார் அப்படின்னா நாகூர் ரூமி. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னோன்னா முகமது ரஃபி. இவர் கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். சுய முன்னேற்றம் பற்றி எழுதியும் பேசியும் வருபவர் இவர். இவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒருவர். இவரது நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகள் ஆனது வெளியாகியிருக்கின்றன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றோடு இவர் கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலையும் இவர் படித்துள்ள பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா முகமது ரஃபி. இது இயற்கையை பாருங்கள், நமக்கு மேகம் அப்படிங்கிற தலைப்பில் இயற்கையை பற்றி சொல்கிறாரு. மேகம் எப்படி இருக்கிறது? நமக்கு வானத்தின் மீது கூரையாக இருக்கின்றது, வானத்திற்கு அழகு செய்வது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேகம் அந்திவானத்து மேகத்தை அழகு உணர்ச்சியுடன் வர்ணிக்கிறது. யாப்பையே மறந்து விடுகிறார். மேகத்தை தூதுப்பொருளாக கொண்ட கவிஞரும் கொண்டாடுகின்றனர். மேக சந்தேகம், மேக சந்தேசம் என்று காளிதாசன் காவிய இயற்றியுள்ளார். மேகம் நம்மை வெயிலிலிருந்து பாதுகாக்கிறது, நமக்கு மழையை தருகிறது, நமக்கு அழகு காட்சி வழங்கி வியக்க வைக்கிறது. இந்த மேகத்தை பற்றிய ஒரு கவி பார்வையை நமக்கு நாகூர் ரூமி அவர்கள் வடித்துள்ளார். பார்ப்போம் பாருங்க. மேகங்கள் மிகவும் மென்மையானவை. இதழ் முகிழ்க்கும் மழலையின் கன்னம் போல அல்லது காது குருத்து போல. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு? மேகங்கள் மிகவும் மென்மையானவை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறாரு. எப்படி? இதழ் முகிழ்க்கும் மழலையின் கன்னம் போல அல்லது காது குருத்து போல. ஒரு அழகான சின்ன குழந்தை இதழ் உதட்டை உச்சி பிதுக்கி நமக்கு சிரிக்குது பார்த்தீங்களா? மழலையின் கன்னம் போலவும் அல்லது காதினுடைய குருத்து போலவும். சின்ன குழந்தையோட காது எப்படி இருக்கும்? பிஞ்சு காது, பார்க்க அழகாக சாஃப்டாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்குது மேகங்கள் அப்படிங்கிறாரு. எனினும் மேகங்கள் துணிச்சலானவை. எப்பொழுது? முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது மேகங்கள் துணிந்து நிற்கின்றன அப்படிங்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க? மேகங்கள் துணிச்சலானவை எப்பொழுது அப்படின்னா தன்னுடைய முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது. அடுத்ததா மேகங்கள் மிகவும் கருணையுள்ளவை.
எப்பொழுது? உயிர்களின் தாகத்தை தீர்க்கும் பொழுது மேகங்கள் மிகவும் கருணை உள்ளவையாக கூறுகின்றார். மேகங்கள் மிகவும் அழகானவை எப்பொழுது? மலை முகடுகளில் நடைபயிலும் பொழுது மேகங்கள் அழகாக திகழ்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு. மேகங்கள் ரொம்ப அற்புதமானவை எப்பொழுது? தண்ணீரும் இல்லாமல் தன்னுயிரும் போகாமல் வான்வெளியில் மிதந்து செல்லும் பொழுது மேகங்கள் மிகவும் மென்மையானவை அப்படிங்கிறாங்க. பாருங்கள், நாகூர் ரூமி ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்டில் சொல்கிறார் பாருங்கள். பாடல் கருத்து திருப்பியும் சொல்கிறேன். மேகங்கள் மென்மையானவை எப்பொழுது? இதழ் முகிழ்க்கும் மழலையின் கன்னம் போல அல்லது காது குருத்து போல. மேகங்கள் துணிச்சலானவை எப்பொழுது? முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது. மேகங்கள் கருணை உள்ளவை எப்பொழுது? உயிர்களின் தாகங்களை தீர்க்கும் பொழுது. அடுத்து மேகங்கள் மிகவும் அழகானவை எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா மலை முகடுகளின் மீது நடைபயிலும் பொழுது மேகங்கள் அழகாக தோன்றுகின்றன. மேகங்கள் ரொம்ப அற்புதமானவை எப்பொழுது அப்படின்னா தண்ணீரும் இல்லாமல் தன் உயிரும் போகாமல் வான்வெளியில் அப்படியே என்ன செய்து மிதந்து செல்லும் பொழுது மேகங்கள் மிகவும் மென்மையானவை அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பியும் மேகங்கள் மென்மையானவை எப்பொழுது? எதை போல? இதழ் முகிக்கும் மழலையின் கன்னம் போல அல்லது காது குருத்து போல. ரெண்டாவது பாயிண்ட் என்னது? மேகங்கள் துணிச்சலானவை முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது. மூணாவது பாயிண்ட், மேகங்கள் மிகவும் கருணையுள்ளவை தாகம் தீர்க்கும் போது. நாலாவது பாயிண்ட், மேகங்கள் அழகானவை எப்பொழுது அப்படின்னா மலை முகடுகளில் நடைபயிலும் பொழுது. அஞ்சாவது என்ன சொல்கிறாங்க? மேகங்கள் ரொம்பவும் அற்புதமானவை எப்பொழுது அப்படின்னா தண்ணீரும் இல்லாமல் தன்னுயிரும் போகாமல் வான்வெளியில் மிதந்து செல்லும் பொழுது மேகங்கள் மிகவும் மென்மையாக தோன்றுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு 5 கருத்து கொடுத்துருக்காரு நாகூர் ரூமி. இந்த பாடல் ரொம்ப எளிமையான பாடல் தான். இதில் வந்து பாடல் வரி வினாக்களும் வரலாம், அது கொஸ்டின் ஆன்சரையும் கேட்கலாம். கொஸ்டின் எப்படின்னா மேகங்கள் துணிச்சலானவை எவ்வாறு அப்படின்னு சொல்லி நமக்கு புத்தகத்துக்கு பின்னாடியே கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. மேகங்கள் எப்படி உள்ளது? மென்மையானவை எதை போல? குழந்தையின் இதழ் முகிக்கும் மழலையினுடைய கன்னம் போல அல்லது காது குருத்து போல. துணிச்சலானவை முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது. கருணையுள்ளவை அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா மேகங்களை தாகத்தை, உயிர்களின் தாகத்தை தீர்க்கும் பொழுது. மிகவும் அழகாக தோன்றுகிறது மேகங்கள் எப்படி? மலை முகடுகளில் நடைபயிலும் பொழுது. மிகவும் அற்புதமான மேகங்கள் எப்படி இருக்கின்றது? தண்ணீரும் இல்லாமல் தன்னுயிரும் போகாமல் வான்வெளியில் மிதந்து செல்லும் பொழுது மேகங்கள் மிகவும் மென்மையாக தோன்றுகின்றது என்று இயற்கையை, மேகத்தை, கார்முகிலை வர்ணித்து நாகூர் ரூமி அவர்கள் ஒரு எளிமையான கவிதையை நமக்கு கொடுத்திருக்காங்க. இதன் பொருள் பயனை உணர்ந்து பயன்பெறுவேன். நன்றி, வணக்கம்.